வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கடைசி நேரத்தில் அதிமுக தவெக கூட்டணியா? தேர்தல் நேரத்தில் மாறப்போகும் கணக்கு. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போதுதான் அதிமுக தவெக கூட்டணி இணைவதற்கு வாய்ப்புள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறதா. அதாவது அதிமுகவை தொடர்ச்சியாக பாஜக சீண்டி வரும் நிலையில்தான் தொகுதி பங்கீட்டில் சிக்கல் வர வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறதா. இதனால் என்னவோ கடைசி நேரத்தில் தவெக கூட்டணியை அதிமுக இறுதியாக உறுதி செய்யும் என்ற வாய்ப்புகளும் உள்ளதாக கூறப்படுகிறதா. தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் இன்னும் 10 மாதங்களே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளை மற்றும் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளையும் தீவிரமாக ஆலோசித்து வருகிறாராம். அதிமுகவை பொறுத்தவரை ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணி உறுதியாகிவிட்ட நிலையில்தான் அடுத்ததாக இந்த அணியில் கூடுதலாக சில கட்சிகளும் இணைக்க ஆர்வம் காட்டி வருவதாகவும் கூறப்படுகிறதா. அதாவது அதிமுக தற்போது எடப்பாடி பழனிசாமி பெயரை தவிர்த்துவிட்டு அதிமுகவை சேர்ந்தவரே முதல்வர் என்ற மத்திய அமைச்சர் அமித்ஷா கூறியிருக்கும் நிலையில்தான், அது மட்டுமல்லாமல் இந்து முன்னணி மற்றும் பாஜக நடத்திய மாநாட்டில் பெரியார், அன்னார் ஆகியோரை கொச்சப்படுத்தி விமர்சனம் செய்ததாலும் அதிமுகவுக்கு பின்னடைவு உருவாக வாய்ப்பிருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறதா. தொடர்ச்சியாக அதிமுக மீண்டும் பணிகளை பாஜக இயக்கி வருவதாக பார்க்கப்படுகிறதா. முதலில் கூட்டணி ஆட்சி என்று சொன்ன பாஜக தற்போது முதல்வர் வேட்பாளரை எடப்பாடி பழனிசாமி என்று கூட சொல்லாமல் தவிர்த்து விடுகிறதா. இதனால் என்னவோ தேர்தல் நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணி பிரிவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் அரசியல் விமர்சனங்கள் கூறி வருகின்றன. அது மட்டுமல்லாமல் தவெக தொடங்கிய இருந்தபோது அதிமுக விஜய்க்கு விமர்சிக்கவில்லையா. இன்னொரு பக்கம் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் கூட்டத்தில் கூட விஜய் மற்றும் தவெக விமர்சனம் வேண்டாம் என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்தலாம். இந்த நிலையில் தான் அதேபோல் அதிமுக தவெக இடையிலான கூட்டணி பேச்சுவார்த்தை ஏற்கனவே நடந்தது. ஆனால் முதல்வர் பதவி சரிக்கு பாதி தொகுதியில் என்று தவெக பல்வேறு விதிகளை கொடுத்ததால் அதிமுக பின்வாங்கியதாம். இதனால் தேர்தல் நெருங்கும் போதுதான் கூட்டணி கணக்கு எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் என்று விமர்சனங்கள் தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில் தான் அதிமுக தவெக கூட்டணி வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் பேச்சுவார்த்தை அடிபடும் என்று மக்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.